Hi mystery life hi. வா வா காளிமா வா, காளிமா வா, மேலே ஏறு. போ காளிமா, போடா போ பையா. போ குட்டி. அவனே முன் நம்பர் தள்ளி விட்றா. சரி போ குட்டி, போடா. மீச்சிட்டே வாங்க, மீச்சிட்டே வாங்க, நான் முன்னாடி போகிறேன். ஜூலியே எம்பா மாட்டு கூட வா, தனியாக போவாத. வா வா பையன், இந்தாண்ட வா. ஏறு குட்டியா குள்ளா ஏறு மேலே வீட்டுக்கு போகலாம். நான் கொஞ்ச நேரம் உட்காரட்டா, கால் வலிக்குது. எங்கே போகுது, ஆடு போகுது. சரி ஏறு மேலே, மேலே ஏறு, மேலே ஏறு, மீஞ்சிட்டே போயிடலாம். பா வாங்கடா பா. இன்னும் கொஞ்ச நேரம் மேயுங்க. இன்னும் அஞ்சே முக்கால் தான் ஆகுது, மேயுங்க இன்னும் கொஞ்ச நேரம்.
நாற்பத்தி எட்டு பேர். கீரா तू आयाच कोण बी आईन रा तुझ्या. அறுபத்தி ஒன்று, இருபத்தி நாலு டக்கு இருபத்தி நாலு.
नहीं था एक पहला।
ம் இருபத்தஞ்சி. ம், மழை வருமா என்னன்னு தெரியல.
बात ना कहते हैं।
அறுபத்தெட்டு ஆகியும் இருக்கும்.
वो भी बात करना बात करना चाहिए ना, चलेंगे बाहर।
क्या बात करना சொன்னாங்கண்ணா.
का भमो लोग ना नहीं चुपी आधा घंटे में डाल देंगे लाइव।
ம். பதினாறு, எட்டு,
पूरा बैठ जाना।
இருபது देखते हैं अभी. இருபது. Filter filter retouch on. Touch பண்ண ரீடச் ஆஃப். இது என்ன?